கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இரவு ஜெபத்திலே எங்களோடு கலந்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொரு பேரையும் நிச்சயமாக கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவார் என்பதிலே மாற்றமே இல்லை. நீங்கள் கால் மிதிக்கும் தேசத்தை எல்லாம் கர்த்தர் உங்களுக்கும் சுதந்திரமாக கொடுப்பார். எப்படி ஆபிரகாமுக்கு, ஈசாக்குக்கு, யாக்கோபுக்கு, மோசேக்கு, யோசுவாவுக்கு சொன்னாரோ அது போலவே உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் சொல்ல முடியும். அதை சொல்லி அவர் சொல்லிய நல்ல வார்த்தைகளை நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஐயா, கால் மிதிக்கும் தேசத்தை எல்லாம் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும் வண்ணமாய் கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன வார்த்தைகள் ஆபிரகாம் முதற்கொண்டு யோசுவா வரை மாத்திரமல்ல, ஆபிரகாமை, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற, நம்முடைய கர்த்தரை விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அந்த வாக்குத்தத்தங்களை இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்றும் ஆமேன் என்றும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும், அதை சுதந்திரித்துக் கொள்ள முடியும், அதை அனுபவிக்க முடியும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த இரவு வேளையிலே கர்த்தராகிய ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கால் மிதிக்கும் தேசத்தை எல்லாம் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும் வண்ணமாய் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். எத்தனை பிரச்சனையில் இருந்தால் என்ன, எத்தனை குழப்பங்களில், எத்தனை ஆபத்துகளில் நீங்கள் இருந்தால் என்ன, ஐயோ எத்தனையோ நான் ஐயா குடியிருக்க ஒரு சொந்த வீடு இல்லை, எனக்கு குடியிருக்க ஒரு சென்று நிலமில்லை, எனக்கு யாருமே இல்லை, எனக்கென்று எதுவுமே இல்லை என்று நீங்கள் ஒருவேளை சொல்வதாக இருக்கலாம். ஆனால் எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எல்லாவற்றையும் படைத்தவர், எல்லாம் யாருக்காக படைக்கப்பட்டதோ, யார் மூலமாக படைக்கப்பட்டதோ, யாருக்கென்று படைக்கப்பட்டதோ அந்த கர்த்தரை உங்கள் சொந்த இரட்சகராக, உங்களை பாதுகாக்கிறவராக, உங்களை நடத்துகிறவராக, உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிற ஜெகோவா ஜிரேயாக அவரை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும், பெற்றுக்கொள்ள முடியும், அவரோடு நடக்க முடியும். அவர் உங்களை கைவிடவே மாட்டார். அவர் உங்கள் மத்தியிலே உலாவுகிறவர், அவர் உங்களுக்குள்ளே வாசமாயிருக்கிறவர் என்பதிலே மாற்றமே இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த பரிசுத்த ஆவியாகிய கர்த்தர் உங்களோடே உலாவுகிறவர், உங்களுக்குள்ளே உங்கள் மத்தியிலே உலாவுகிறவர், உங்களுக்குள்ளே இருக்கிறவர். ஐயா, என்றென்றும் உங்களுடனே இருக்கும்படியாக கொடுக்கப்பட்ட வேறொரு தேற்றவாளன் இவர். இவர் உங்களை பாதுகாப்பார், நடத்துவார், உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நன்றாக நினைவிலே கொள்ளுங்கள். உபாகமம் இருபத்தி மூன்று பதினான்கை வாசித்தோமானால் அதிலே அற்புதமாக சொல்லப்பட்ட ஒரு காரியம் இருக்கிறது.
உன் தேவனாகிய கர்த்தர் உங்களை ரட்சிக்கவும் உங்கள் சத்துருக்களை உங்களுக்கு ஒப்பு கொடுக்கவும் உங்கள் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் பெற்றவர்கள் நாம்! எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் குடும்பத்திற்குள்ளே, உங்கள் வீட்டிலே, உங்கள் ஊழியத்திற்குள்ளே, உங்கள் பாளையத்திற்குள்ளே, நீங்கள் வேலை செய்யும் உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்திலே இந்த தேவனாகிய கர்த்தர் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஐயா, பராக்கிரமசாலியாக, சர்வ வல்லமையுள்ள தேவனாக, இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனாகிய கர்த்தர் உங்கள் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார் என்றால் எத்தனை பேறு பெற்றவர்கள்! இப்படி கொத்த அற்புதமான சீரை பெற்ற வேறே பெரிய ஜாதி இந்த உலகத்திலே கிடையாது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அன்பின் ஆண்டவர், ஆத்தும இரட்சகர், ஆத்தும நேசர் உங்கள் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவர் யார்? இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவன் மாத்திரமல்ல, சர்வ பூமியின் இராணுவங்களின் தேவன் அவர். அவர் உங்கள் பாளையத்திற்குள்ளே, உங்கள் வீட்டிற்குள்ளே, உங்களுக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறவர். எத்தனை பேறு பெற்றவர்கள்! ஐயா, உங்களை விடுவிக்கவும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எத்தனை பிரச்சனைகள், ஆபத்துகள், துன்பங்கள், வேதனைகள், நெருக்கங்கள் உங்களுக்கு இருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், ஐயா எனக்கு இருக்கிற கடன் பிரச்சனை, ஐயோ என்னை கொன்று விடுமோ என்று பயப்படுகிறேன், என் குடும்பத்தை அழித்து விடுமோ என்று பயப்படுகிறேன், என் பைனான்ஸ் பிரச்சனை, என் கடன் பிரச்சனை, எனக்கு இருக்கிற பொருளாதார நெருக்கடிகள் என்னையும் என் குடும்பத்தையும் அழித்து விடுமோ என்று பயப்படுகிறேன், எத்தனையோ இரவுகள் தூங்காமல் இருக்கிறேன், ஐயா வருகிறவர்களுக்கு எப்படி பதில் சொல்ல முடியும், என்னை கேட்கிறவர்களிடமிருந்து என்னை ரட்சிப்பது யார், எந்த வழியிலே நான் இந்த கடன்களை, இந்த கஷ்டங்களை மாறி நான் நன்மையாக நல்ல வாழ்க்கை வாழ முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், இந்த கர்த்தர் ஐயா, இந்த சர்வ வல்லமை உள்ள தேவன். அது என்னையா சர்வ வல்லமை? எல்லாவற்றையும் செய்ய, எல்லாவற்றையும் செய்ய சக்தி வாய்ந்த ஒரு கர்த்தர், மைட்டி காட். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் அப்பொழுது உனக்கு உத்தரவு கொடுத்து நான் ஆபத்தில் நானே உன்னோடு கூட இருந்து உன்னை தப்புவித்து கனப்படுத்துவேன் என்று சொன்ன சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்கள் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்க வீட்டில், உங்க தொழில் ஸ்தாபனத்தில் அல்லது உங்களுடைய ஊழியத்திலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஏயா உங்களை விடுவிக்கவும் எல்லா பிரச்சனைகள், பணத்தொல்லைகள், கடன்கள், கஷ்டங்கள், ஐயா ஒருவேளை பல்வேறு குடும்ப பிரச்சனைகள், ஒருவேளை சில மனிதர்களினால் வருகிற கேசுகள், கோர்ட்டு கேசுகள், வழக்குகள், துன்பங்கள், நெருக்கடிகளிலும் இருந்து ஒருவேளை நீங்கள் ஏதோ ஒரு சிக்கல்களில், சிரமங்களில் எங்கோ அகப்பட்டு கொண்டிருக்கலாம். ஐயா இந்த இடத்தில் வந்து அகப்பட்டு கொண்டேனே, இந்த வீட்டில், இந்த தேசத்தில், இந்த பகுதியில் வந்து நான் அகப்பட்டு கொண்டேனே, நான் எப்படி இங்கே இருந்து தப்பிக்க முடியும் என்று நீங்கள் ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கலாம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த தேவனாகிய கர்த்தர் சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்கள் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். For what? For எதற்காக அருமையான தேவ பிள்ளைகளே? உங்களை ரட்சிக்கவும். வேதம் சொல்கிறது, உங்களை எல்லாவற்றிலும் இருந்து பாதுகாக்கவும், உங்களை மீட்டெடுக்கவும், உங்களை விடுவிக்கவும், ரட்சிக்கவும். அது மாத்திரமல்ல, உங்களை பாடாய்படுத்தின, உங்களை கஷ்டப்படுத்தின, உங்கள் பிள்ளைகளை அடிக்கு மேல் அடியாக அடித்துக் கொண்டிருக்கிற, துன்பத்திற்கு மேல் துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிற உங்கள் சத்துருக்களை உங்கள் சத்துருக்களை உங்களுக்கு ஒப்பு கொடுக்கவும் அவர் உங்கள் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் உங்கள் கையிலே அவர் ஒப்பு கொடுக்கும் பொழுது, கடன் வாங்கி கொண்டிருந்த நீங்கள், கடனிலே மூழ்கி அழிந்து போவது போல் இருந்த நீங்கள் இனி கடன் வாங்காதிருப்பீர்கள். நீயோ கடன் வாங்காதிருப்பாய், நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று சொல்லப்பட்டபடி, என் அன்பு தேவ பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. ஐயா, சாபத்தின் சின்னமாய் இருக்கிற நீங்கள் ஆசீர்வாதத்தின் சின்னமாய் மாறிவிடுவீர்கள். உங்களை பார்த்து தலையை துலுக்கிவிட்டு, உங்களை பார்த்து ஒருவேளை எச்சில் துப்பிவிட்டு, உங்களை அவமானமாய் பேசி, உங்களை பார்த்து ஒருவேளை கைகொட்டி சிரித்தவர்கள் எல்லாம் உங்கள் பட்சமாய் வருவார்கள். என் அன்பான தேவ பிள்ளைகளை, உன் கண்களை ஏறெடுத்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள், அவர்கள் எல்லோரும் ஏகமாய் கூடி உங்களை துன்பப்படுத்தினவர்கள், உபத்திரவப்படுத்தினவர்கள், உங்களை பாடாய்படுத்தினவர்கள், உங்களை கஷ்டப்படுத்தினவர்கள், உங்களை உங்களை நிந்தித்தவர்கள், உங்களை பார்த்து கைகொட்டி சிரித்தவர்கள், பாருங்கள், அவர்கள் எல்லோரும் ஏகமாய் கூடி உங்கள் பட்சமாய் வருவார்கள். உங்கள் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் குடும்பமும் கர்த்தருக்குள் வாழ்ந்து செழித்திருப்பீர்கள். கர்த்தருக்குள் வாழ்ந்து செழித்திருப்பீர்கள். நீங்கள் ஆசீர்வாதம், நித்திய மகிழ்ச்சி உங்கள் தலையின் மேல் இருக்கும். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். அதனால் தான் இந்த ஜெப வேளையிலே கர்த்தர் உங்களை உங்களை எங்களோடு இணைத்திருக்கிறார். நிச்சயமாக நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் ஜெபிப்போம். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கண்களை மூடிக்கொள்ளுங்கள். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் இரக்கம் உள்ள தேவனே, ஐயா, இந்த இரவு வேளை ஜெப வேளையிலே வந்து கூடியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை உபத்திரவங்கள், பாடுகளிலும் இருந்தால் என்ன ஐயா, ஓநாய்களுக்குள்ளே அனுப்பப்பட்ட சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருப்பது போல, சகல ஓநாய்களுக்குள்ளும் வாழ்ந்து கொண்டிருப்பது போல வாழ்ந்து கொண்டிருந்தாலும் என்ன, நெரிஞ்சில்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் ஐயா வாழ்ந்து கொண்டிருந்தாலும் என்ன, என் தேவனாகிய கர்த்தர் ஐயா இவர்களை விடுவிக்கிறவராய், ஆசீர்வதிக்கிறவராய், மேன்மைப்படுத்துகிறவராய் நீரே கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உபாகமம் இருபத்தி மூன்று பதினான்கின் படி என் தேவனாகிய கர்த்தர் நீரே என் அன்பு சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையிலே அப்பா நீரே அவருடைய பாளையத்திற்குள்ளே, அவருடைய குடும்பத்திற்குள்ளே, வியாபார ஸ்தலங்களுக்குள்ளே, பிசினஸ் பிளேஸ்ல, ஒர்க்கிங் பிளேஸ்ல ஐயா அவர்கள் மினிஸ்ட்ரியில நீரே உலாவுகிற சர்வ வல்லமை உள்ள தேவனாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். என் அன்பின் பரலோக பிதாவே, இவர்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து நீர் இவர்களை விடுவிக்கும்படியாய் இன்றே அந்த விடுதலை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை உண்டாகட்டும்.
பல்வேறு உபத்திரவங்கள், பாடுகள், துக்கங்கள், துயரங்களில் இருந்து இன்றே விடுதலை உண்டாகட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். எங்கோ அகப்பட்டிருக்கிறவர்கள் பிள்ளைகள், எங்கோ அகப்பட்டிருக்கிற குடும்ப உறுப்பினர்கள், ஐயா விடுதலை அவர்களுக்கு உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். எல்லா பண நெருக்கடிகளும் இன்றே தீரட்டும். கடன் தொல்லை பாரங்கள் எல்லாம் ஆச்சரியமாய் அதிசயமாய் மாறட்டும். என் தேவனே, நீர் எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஐயா நீர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் செய்கிற கர்த்தர் அல்லவா. இந்த பிள்ளைகளுக்கு இருக்கிற நெருக்கடிகள் எல்லாவற்றிலும் இருந்து இவர்களை ரட்சிக்கவும் விடுவிக்கவும் நீர் அவர்கள் பாளையத்திற்குள்ளே இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்களை பாடாய்படுத்திய ஐயா, இவர்களை பாடாய்படுத்திய, கஷ்டப்படுத்திய, உபத்திரவப்படுத்திய, சஞ்சலப்படுத்திய எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து இந்த சத்துருக்களை எல்லாவற்றையும் இவர்களுக்கு நீர் ஒப்புக் கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கடன்பட்டு கஷ்டப்பட்டு வேதனையோடும் துக்கங்களோடும் வாழுகிற இவர்கள் இனி கடன் வாங்காதிருக்கும்படியாய் இவர்கள் அநேகருக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் நீர் மாற்றுகிறதற்காக நன்றி சுவாமி. சாபத்தின் சின்னமாய் இருக்கிற குடும்பங்கள் ஆசீர்வாதத்தின் சின்னமாய் மாறட்டும். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, திக்கற்ற பிள்ளைகளாய் இருக்கிற இவர்கள் அநேக திக்கற்ற பிள்ளைகளை ஆதரிக்கிறவர்களாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அநேகரை உதவிக்காக தேடி திரிந்த இவர்கள் இனி இயேசுவின் நாமத்தினாலே அநேகருக்கு உதவி செய்கிறவர்களாய் மாறட்டும். இன்றே அந்த மாற்றம் தொடங்கட்டும் சுவாமி. அன்பு சகோதர சகோதரிகளின் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் கையின் பிரயாசங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து இவர்களை பெருக பண்ணுவீராக. உம்முடைய திருவார்த்தையின்படியே என் தெய்வமே இவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணும்படியாய் உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பலத்த காரியங்களை செய்யும்படியாய் கர்த்தர் தாமே இவர்களை மேன்மைப்படுத்துவீராக, மகிமைப்படுத்துவீராக. நன்றி செலுத்துகிறோம். உங்க சமூகத்திலே அன்பு தேவ பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யணுமே. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக நீங்கள் ஒரு காரியத்தை மறந்துவிடவே கூடாது. இந்த கர்த்தர் சேனைகளின் கர்த்தர், சர்வ வல்லமை உள்ள தேவன், சகல இராணுவங்களின் தேவன் இவர்தான். இவருக்காகத்தான் இந்த உலகமும் வானமும் பூமியும் படைக்கப்பட்டிருக்கிறது. அவர் அவர் பாருங்க, உங்களுடைய பாளையத்திற்குள்ளே இருக்கிறார், உங்களுக்குள்ளே இருக்கிறார். என்றென்றும் உங்களுடனே இருக்கிற பரிசுத்தாவியாகிய தேற்றரவாளன் உங்களோடு இருக்கும் பொழுது யார் உங்களுக்கு எதிர் நிற்க முடியும்? யார் உங்களை அழிக்க முடியும், கெடுக்க முடியும், நாசமாக்க முடியும்? அருமையான தேவ பிள்ளைகளே, ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் குடும்பமும் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். அப்படி ஆகட்டும்.